السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون. صدق الله العلي العظيم. الحمد لله. நேற்று பத்ருடைய நாள் என்று பத்ரு சஹாபாக்களுக்காக வேண்டி யாசின் ஓதப்பட்டது. இன்று 18வது நாள், ரமதானுடைய 18வது நாள் தராவியை தொழுது விட்டு நம்ம அமர்ந்திருக்கின்றோம். சுருக்கமான முறையில் பத்ரு சஹாபாக்கள் அந்த போர் சம்பந்தமாக சுருக்கமான முறையில் நம்ம பார்ப்போம். இப்போ பத்ரு அந்த போர் என்பது பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பெரிய விரிவான போர். சுருக்கமாக சொல்றதுன்றது அல்லாஹனுடைய தௌஃபீக். அந்த நாள் என்பது சொல்லப்படுது ரெண்டு விஷயத்தை பிரித்து காட்டக்கூடிய நாள் யௌமுல் ஃபுர்கான். குர்ஆன்ல சொல்லப்படுது யௌமுல் ஃபுர்கான் என்பதாக அந்த நாளை பிரித்து காட்டக்கூடிய நாள். என்ன பிரித்து காட்டக்கூடிய நாள்? எது அசத்தியம் எது சத்தியம் என்பதை பிரித்து காட்டக்கூடிய நாள் தான் அந்த பத்ருடைய நாள் அப்படின்னு சொல்லி குர்ஆன்ல வருது. யௌமுல் ஃபுர்கான் என்று குறிப்பிடப்படுது. இப்போ போர் அப்படின்னு சொன்னா அரபியில ஜிஹாதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஜிஹாதுன்றது ரெண்டு முறைப்படி செய்வாங்க. ஒரு முறைப்படி இதுவரையும் இஸ்லாத்துல நடக்கவே இல்லை, ஆனா ஒரு முறைப்படி நடந்தது. ஃபர்ஸ்ட் முறைப்படி இஸ்லாத்துல நடக்கவே இல்லை. என்ன முறைப்படி? ஃபர்ஸ்ட் முறைப்படி பார்த்தோம்னு சொன்னா நாடு, அரசு, அந்த அரசாங்கம் நமக்கு வேணும், அந்த நாடு நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தின் முறைப்படி எந்த ஒரு போரும் நடக்கவில்லை. நபியும் அந்த மாதிரி நடத்ததும் இல்லை. ரெண்டாவதாக திவான்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. ரெண்டாவது வகை போர்ல ரெண்டாவது வகை திவான்னு சொல்லுவாங்க. அது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தம்மை பாதுகாத்து கொள்வதற்காக வேண்டி, தம்முடைய பொருட்களை தம்முடைய மக்களை வந்து பாதுகாத்து கொள்வதற்காக வேண்டி நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய போர் தான் இந்த திவா போர். இந்த திவா போர் என்பதுல தான் இந்த பத்ருனுடைய போரும் கட்டுப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து 13 வருஷம் மக்காவில் இருந்தாங்க. 2 வருஷம் மதீனால இருக்கும் பொழுது, அதாவது கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும் போது, சோதனை மக்களால் சோதிக்கப்படும் பொழுது, மக்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட இருந்த மக்களையும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்த மக்களை என்ன பண்ணுவாங்க, ஹபஷா நாட்டுக்கு நீங்க போங்க, அங்க ஒரு அரசர் இருப்பார் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருப்பாங்க. அந்த சமயமா இருக்கும்போது அல்லாஹ்கிட்ட இருந்து எந்த ஒரு கட்டளையும் வரல, போர் செய்ய சொல்லி எந்த ஒரு கட்டளையும் வரல. அவங்கள அடிக்காதீங்க, இது பண்ணாதீங்கன்னு தான் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எப்போ அனுமதி கிடைச்சிதோ, அதாவது 15 வருஷத்துக்கு பிறகுதான் அல்லாஹ்கிட்ட இருந்து அனுமதியே கிடைச்சது. நீங்க அவங்களுக்கு வந்து நீங்க அவங்களுக்கு எதிர்த்து நில்லுங்க, போர் செய்யுங்கன்ற மாதிரி அல்லாஹ் தாலா அனுமதி கொடுத்தான். அந்த நேரத்துல பார்த்தோன்னு சொன்னா அல்லாஹ் எல்லா விஷயங்களிலும் அவன் மிகைத்தவன். எப்படின்னு சொன்னா குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி, அல்லாஹு தாலா அவனுடைய விஷயங்கள்ல ரொம்ப மிகைத்தவனாக இருக்கிறான். அதே போல பார்த்தோம்னு சொன்னா ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து மக்கள் சொல்றாங்க, அபு சுஃபியானோட மக்கள் என்ன செய்யறாங்க, ஷாம் நாட்டிலேருந்து வியாபாரத்துக்காக வந்தாங்க, ஷாம் நாட்டிலேருந்து வியாபாரத்துக்காக வந்தாங்க, வியாபாரம் முடிச்சுட்டு அவங்க கிளம்பி போறாங்க அப்படின்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, வியாபாரத்தை முடிச்சுட்டு கிளம்பி போறாங்களா, அவங்கள வழி மறைங்க, அவங்கள அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேவையா போய் வழி மறைக்கணும், அவங்கள போட்டு அடிக்கணும் தேவையா? கிடையாது. மக்கள் வந்து எதற்காக வேண்டி அவங்க வழி மறைக்கிறாங்க சொன்னா, அபூ சுஃபியான் வந்து மக்காலிருந்து வந்த வியாபாரிகள் இடத்துல இருந்து அவங்க கிட்ட இருந்து காசை பிடுங்கி வழிப்பறி செஞ்சு தான் வச்சு கொண்டாங்க. அபூ சுஃபியானா அவங்களுடைய கூட்டத்தார்கள். அதுதான் அவங்களுடைய வியாபாரம், அதுதான் அவங்களுடைய வியாபாரத்தினுடைய காசுகள். அந்த வியாபார காசுகள், அதாவது மக்காவினுடைய மக்கள்கிட்ட இருந்து வழிப்பறி செஞ்ச காசுகள், அந்த காசுங்கள்லாம் எடுத்து அபூ சுஃபியான் அவங்க வந்து போறாங்க. அவங்க கூட்டத்தாருக்கு போறாங்கன்னா நபிசாசம் அவங்க வழிமறைக்க சொன்னாங்க. இந்த விஷயம் அபூ சுஃபியானுக்கு தெரிஞ்சவொடனே அபூ சுஃபியான் என்ன பண்றாரு, தான் கிட்ட இருந்த ஒருத்தர் ஜம்சபின் கிஃபாரின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு, குதிரை வீரர் அவர். அவர்கிட்ட என்ன பண்றாரு, குதிரையை கொடுத்து இந்தா இந்த குதிரை நீ போய் என்ன பண்ணு, மக்கால போயிட்டு அபூ ஜஹல்கிட்ட போய் சொல்லு, இந்த மாதிரி வந்து நபிசாசம் நம்ம மேல போர் தொடுக்க வராங்க, போர் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நீ போய் சொல்லு அபூ ஜஹல்கிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னோடனே ஜம்ஜம் இப்னு கிஃபார் என்ன செய்யறாரு, மக்காவுக்கு விரைந்து ஓடுறாரு, விரைந்து போறாரு. அவர் போயிட்டே இருக்க ஒரு நிறையில, அவர் போயிட்டே இருக்க ஒரு நேரத்துல மக்கால ஒரு சம்பவம் நடக்குது. என்ன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய புப்பி ஆத்திகா அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுன்றது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சச்சா, அவங்களுடைய தங்கை புப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட புப்பி ஆத்திகா என்பவங்களுக்கு கனவு வருது. ரெண்டு கனவு வருது. ஒன்று வந்து ஒருத்தர் ஓடி வராரு, மலைக்கு மேலே நின்று சொல்றாங்க, மக்காளுடைய உள்ள மக்கள்லாம் நீங்கள் உங்களை வந்து 3 நாள்ல உங்களுக்கு வந்து அழிவு வரப்போகுது, உங்க மேலே போர் தொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கனவு. ரெண்டாவது கனவு என்னது, அந்த மலை மேலேருந்து ஒரு பாறை விழுது, அந்த பாறை கீழே விழுந்து துண்டா போய் மக்கால இருக்கக்கூடிய எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போகுது, எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போய் விழுந்துருது. இதை ஆத்திகா அவங்க என்ன பண்றாங்க, அப்பாஸ் அவங்க கிட்ட போய் சொல்றாங்க. அவங்க கிட்ட போய் சொன்னோன்னே இது ரகசியமா இருக்கட்டும், இது யார்கிட்ட சொல்ல வேணாம். அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, இது ரகசியமா இருக்கட்டும் ஆத்திகா, யார்கிட்ட சொல்லாத, நீ கனவு யார்கிட்ட சொல்ற விஷயம் கிடையாது, இதெல்லாம் மறைச்சி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது சொல்லாதன்னாலே எல்லார்ட்டும் சொல்லிடுவாங்க. அவர் அப்பாஸ் ரலியல்லாஹு என்ன பண்ணாங்கன்னா, அவருக்கு நெருக்கமாக உள்ள வலீதை கூப்பிட்டு சொன்னார், இந்த மாதிரி ஆத்திகாவுக்கு கனவு வந்துச்சா, இந்த மாதிரி 2 கனவு வந்துச்சா, என்ன விஷயம் தெரியல, போர் தொடுக்க 3 நாள்ல போர் வரப்போகுதுன்ற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆத்திகா சொன்னுச்சு, இதை யார்கிட்டையும் நீ சொல்லாத, ரகசியமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அப்பாஸ் அவங்க வந்து வலீதுகிட்ட சொல்றாங்க. அந்த வலீது என்ன பண்றாரு, அவர் இன்னொருடைய அவருக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய தோழர்கிட்ட சொல்றாரு, அவர் இன்னொருத்தர் சொல்ல, அவர் இன்னொருத்தர் சொல்ல, அப்படியே போய் அபூ ஜஹலினுடைய காதுக்கு போயிடுச்சு.
அபூஜஹலுடைய காதுக்கு போனோடனே அபூஜஹல் வந்து கத்துறான், அப்பாஸ் வெளியே வாணி, ஆத்திகாக்கு ஏதோ கனவு வந்துச்சாமே, என்ன இத்தனை நாள் இத்தனை வருஷமா அதாவது அபூஜஹலுக்கு என்ன கோவம்னு சொன்னால், அவங்களுடைய கோத்திரத்துல தான், பனி இஸ்ரேல் கோத்திரத்துல தான் நபிமார்கள்லாம் வந்திருந்தாங்க, இப்போ திடீர்னு குறைஷ் கோத்திரத்திலிருந்து நபிமார்கள் வராங்களே அப்படின்ற ஒரு குரோதம், ஒரு பொறாமத்தன்மை தான், அந்த கோபம் தான் அந்த அபூஜஹலுக்கு. என்ன அப்பாஸ், ஆத்திகாவுக்கு ஏதோ கனவு வருதாமே, முதல்ல உங்கள் குறைஷனுடைய கோத்திரத்தில் ஆண்கள் தான் நபின்னு சொல்லி சொன்னாங்க, இப்போ பெண்களும் நபி ஆயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அப்பாஸ் ரதியல்லாஹு அவங்ககிட்ட வந்து அபூஜஹல் கேட்குற போது, என்ன விஷயம், என்ன ஆயிடுச்சு? இல்லை நீங்களாம் சொல்கிறீங்களாமே, ஏதோ 3 நாளில் மக்கா நபிசாலசமா வந்து போர் தொடுக்க வராங்க, நம்மளெல்லாம் போர் செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிங்காம, இந்த மாதிரி நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்கன்னா உங்கள் எதுவை வந்து நாங்கள் வந்து அக்தபுல் அரபுன்னு பேர் வச்சிருவோம், உங்களுடைய கோத்திரத்தை அரபு நாடுகள்லே அரபு வம்சங்கள்லே பொய் சொல்லக்கூடிய வம்சம்னு சொல்லி பேர் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அபூஜஹல் சொன்னான். ஏன் அபூஜஹல் அப்படி சொன்னான்னு சொன்னால், நீங்கள் 3 நாளில் இந்த போர் நடக்கலைன்னு சொன்னால் நான் அந்த மாதிரி பேர் வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அபூஜஹல் சொன்னோடனே அவங்க அப்பாஸ் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப கவலையாக இருக்காங்க, என்ன இது இந்த மாதிரி சொல்கிறானே. சரி, ஃபஸ்ட் நாள் ஆச்சு, எதுவுமே ஆகலை, அப்படியே தான் இருக்குது. ரெண்டாவது நாள் ஆச்சு, எதுவுமே ஆகலை, அதே மாதிரி தான் இருக்குது மக்கா. மூணாவது நாள் ஆச்சு. மூணாவது நாள் ஆனவுடனே அப்பாஸ் ரதியல்லாஹு அபூஜஹல் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஒன்று சேராங்க மக்கால. சேர்ந்த உடனே அபூஜஹல் கேட்குறான், என்னப்பா அப்படின்னா, அப்பாஸ் ஏதோ போர்லாம் நடக்கும்னா எதுவுமே நடக்கலை, அப்போது உங்களுடைய கோத்திரம் வந்து அக்தபுல் அரபு தான், அரபு தேசத்திலே பொய் சொல்லக்கூடிய கோத்திரம் தான் அப்படின்னு சொன்னோடனே அப்பாஸ் ரதியல்லாஹு வந்து கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனே அடிக்க போகும்போது அப்போ தான் ஜம்ஜம் கிஃபாரி, ஜம்ஜம் இப்னு கிஃபாரி என்பவர் ஓடி வராரு. ஓடி வந்து அப்பாஸ் ரதியல்லாஹு சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நபிசுல்லாசம் வந்து போர் தொடுக்க வராங்க, நபிசுல்லாசம் போர் தொடுக்க வராங்க அப்படின்னு சொன்னோடனே அபு ஜஹலுக்கு வந்து கொஞ்சம் ஏறிடுச்சு. நபிசுல்லாசம் வந்து பார்க்குறாங்க, அந்த அபு சுஃபியான் நடுவில் அபு சுஃபியானை வழி மறிக்க சொன்னாங்கல்ல, அந்த இடத்துல வந்து பார்த்தா அபு சுஃபியானை காணும், அவங்களோட கூட்டத்தார்லையும் காணும். அவங்க கூட்டத்தார்களும் அபு சுஃபியானும் வழி மாறி, அதாவது விஷயம் காதுக்கு தெரிஞ்சோடனே வேற வழியை தேர்ந்தெடுத்துட்டு அந்த வழி வழியாக செஞ்சிட்டாங்க, அந்த வழியில் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நபிசுல்லாசம் வந்து பார்த்தா யாருமே இல்லை, அபு சுஃபியானும் இல்லை, சரி போயிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லி திரும்பியும் போயிட்டாங்க. திரும்பியும் போயிட்டோன்னே அபு ஜஹலுக்கு ஏறிடுச்சு. என்ன அபு சுஃபியான் நீ சொல்லி விட்டுருக்கியே ஜம்ஜம் இப்னு கிஃபாரி கிட்ட, ஜம்ஜம் இப்னு கிஃபாரி வந்து எப்படி வந்தாருன்னா, தன்னுடைய குதிரையெல்லாம் அடித்து தன்னுடைய சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு வந்து யார்கிட்ட சொல்லியிருக்காரு, அபூ ஜஹல்கிட்ட சொல்லியிருக்காரு. நபிசுவாசமாங்க வந்து நம்ம ஆட்கள்லாம் போட்டு அடிக்கிறாரு, நம்மளாம் ஆட்களில் போட்டு அடிக்கிறாங்க, விலங்குகள்லாம் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவர் இன்னும் கொஞ்சம் பில்டப் பண்ணி விட்டார். பில்டப் பண்ணி விட்டோன்னா அபூ ஜஹல் கொஞ்சம் ஏறினோடனே போய் நம்ம போவோம், அங்கே போவோம், அங்கே போய் போர் செய்வோம், நம்ம நபிக்கு நேருக்கு மேலே நம்ம போய் போர் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.